வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. கோவில்ல ஐயர் சொன்னபடி மீனா 2 சீட் எடுத்து அதுல ஒண்ணுல அருண் வேணும், இன்னொன்னுல வேணான்னு எழுதுறாங்க. அவங்க சாமி கும்பிட போக சீதா வந்து, அக்கா நீ இங்கதான் இருக்கியான்னு கேட்க, வா சீதா, இந்த சீட்டை அம்மன் முன்னாடி குலுக்கி போடுங்கிறாங்க. சீட்டு எழுதி போடுறியா, எதுக்குக்கான்னு சீதா கேட்க, நீ போடு நான் சொல்றேங்கிறாங்க. சீதாவும் சுவாமியை வேண்டிக்கிட்டு அம்பாள் முன்னாடி போடுறாங்க. அவங்க அக்காவை பார்க்க இப்ப சாமி கும்பிட்டுட்டு ஒரு சீட்டை எடுங்கிறாங்க மீனா. எதுக்குக்கா, என்ன எழுதியிருக்க அப்படின்னு சீதா கேட்க, உன்னை பத்தி தான், நீ ஒரு சீட்டை எடு நான் சொல்றேங்கிறாங்க மீனா. சீதா அதை எடுத்து கொடுக்க மீனா பிரிச்சு பார்க்க அதில் பதிவு திருமணம் செய்யலாம்னு வருது. மீனாவோட முகம் அப்படியே ஸ்டன் ஆகி நிக்க சீதாவும் எட்டி பாக்குறாங்க. என்னக்கா இது, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு இருக்கு அப்படின்னு சீதா கேட்க, நீங்க சொன்ன விஷயத்துல எனக்கு முடிவு எடுக்க தெரியல, அதான் அம்மன் கிட்ட கேட்டேன், அவ ஒரு முடிவை சொல்லிட்டா, இப்ப நான் கொஞ்சம் தெளிவாயிட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, அக்கா அப்படின்னா அப்படின்னு கொஞ்சம் பயத்தோட கேக்குறாங்க சீதா. ஆமா சீதா, நாம கும்பிடுற அம்மனே நமக்கு சம்மதம் சொல்லிட்டா, நீ ஆசைப்படுற வாழ்க்கை உனக்கு கிடைக்கணும்னு கடவுள் ஆசீர்வாதமும் கிடைச்சிருச்சு, நீங்க சொன்ன மாதிரி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலான்னு மீனா சொல்ல, சீதாவுமே பயமும் சந்தோஷமா சுவாமியை கும்பிடுறாங்க. சீதா நம்ப முடியாம நிஜமாவாக்கான்னு கேட்க, ஆமா சீதா, இப்போதைக்கு ஒரு பாதுகாப்புக்காக தானே, அப்புறமாவது எப்பவாவது நம்ம அம்மா கிட்டையும் அவர்கிட்டையும் பேசிக்கலாம், நீங்க சொன்னதுக்கு நான் சம்மதிக்கிறேங்கிறாங்க மீனா. உடனே சீதா ரொம்பவே எக்ஸைட் ஆகி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்கான்னு தோல்ல படுத்துட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள தட்டி கொடுத்து தள்ளி நிக்க வைக்கிற மீனா, இப்ப உனக்காக தான் நான் இதை ஒத்துக்கிறேன், அவருக்கு எதிராக நான் எதையுமே செய்ய மாட்டேன், ஆனா நீ அன்னைக்கு சொன்ன அப்பா இருந்திருந்தா நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருப்பாருன்னு, உன் மனசுல எப்ப அப்படி ஒரு நினைப்பு வந்துச்சோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், நீ சந்தோஷமா இருக்கணும் சீதா, நம்ம அப்பாவோட ஆசீர்வாதம் உனக்கு கண்டிப்பா இருக்கும், நீ அருணுக்கு ஃபோன் பண்ணி எல்லா ஏற்பாட்டையும் பண்ண சொல்லு அப்படின்னு மீனா சொல்ல, கண்ணில் கண்ணீரோட சரின்னு தலையாட்டிட்டு போறாங்க சீதா. கடைக்கு ஓடி வர்ற சீதா ரொம்பவே அவசரமா போன் எடுத்து அருணுக்கு கால் பண்ண, வண்டி எடுக்கிறதுக்காக வர்ற அவரும் கால் எடுக்கிறாரு. ஆ சொல்லு சீதான்னு அவர் கேட்க, ஏங்க நாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றதுக்கு அக்கா ஓகே சொல்லிட்டாங்க, எல்லா ஏற்பாட்டையும் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சீதா சொல்ல, அருண் ரொம்பவே சந்தோஷமா சிரிக்கிறாரு. நீ அப்பா எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு, நிம்மதியா இருக்கு, எனக்கு தெரியும் கண்டிப்பா உங்க அக்கா உனக்கு நல்லதுதான் யோசிப்பாங்கன்னு, நீங்க ஓகே சொன்னதே எனக்கு போதும், நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு அருண் சொல்ல, சரிங்கிறாங்க சீதா. ஆ சரி ஓகே அப்படின்னு புன்னகை மன்னனா போனை வைக்கிறாரு அருண். அக்கா அம்மா கிட்ட சொல்லிடலாமான்னு சீதா கேட்க, சொன்னா ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறியா? உன் மாமாவுக்கு எதிரா அம்மா எதுவுமே பண்ண மாட்டாங்க, முதல்ல கல்யாணத்தை முடிக்கலாம், அப்புறம் நேரம் பார்த்து சொல்லிக்கலாம் அப்படின்னு மீனா சொல்ல, கோவில்ல யாரோ மணி அடிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா, thank you so much அக்கா அப்படின்னு சீதா இப்போ சிரிச்சுக்கிட்டே அக்காவை ஹக் பண்ணிக்கிறாங்க.
முத்து ஒரு இடத்துல காரை நிறுத்த அவர் வண்டியில இருந்து ஒருத்தர் இறங்கி உள்ளர போறாரு. சார் சார் நில்லுங்க சார், நில்லுங்க சார், சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க சார் அப்படின்னு முத்து கத்திக்கிட்டே பின்னாடி ஓடி வர்றாரு. அவர் ஒரு பில்டிங்குள்ள போய் அதுல இருந்து ஒரு ரூம்குள்ள போயிடுறாரு. அங்க நிறைய பேர் ஒரே பிஸியா சுத்திட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர், யோ யோ எங்கேயா போற, இங்க வா அப்படின்னு கூப்பிட, சார் சவாரி வந்துட்டு காசு கொடுக்காம வந்துட்டாருங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, பணம் தானே, சவாரிக்கு வந்தவரா, அவர் யார்கிட்டையும் பேச மாட்டாரு, நீ இங்கேயே இரு, புது ஆளுங்களை பார்த்தா டைரக்டர் திட்டுவாரியா அப்படின்னு அவர் சொல்ல, சார் அவர் காசு கொடுத்துட்டாருன்னா நான் கிளம்பிடுவேங்க சார், எனக்கு பொழப்பு இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, சரி நீ இங்கேயே இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு அவர் சொல்ல, சார் போங்க சார், சீக்கிரம் போங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, இரியா அப்படின்னு அவர் போறாரு. ஒரு டைலாக்கை உருப்படியா பேசி நடிக்கலான்னா விட மாட்டேங்கிறாங்களேன்னு புலம்பிக்கிட்டே அவர் போக, முத்து அங்க இருக்க மரட்டி பாய் மேல உட்காந்துக்கிறாரு. யோ டைரக்டர் கூப்பிடுறாரியா, டைலாக்கை கரெக்டா பேசிடுவல்ல அப்படின்னு முத்துவுக்கு பணம் வாங்கி தரேன்னு சொன்னவரு, சார் கெட்டப்பெல்லாம் ஓகே வாங்க சார், நீங்க சரின்னு சொன்னா தலையில விக்க வச்சு விட்டுறலாம் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க, இதை வேடிக்கை பாக்குற முத்து, அட யம தர்மன் எருமாட்ட காணோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இங்கேயும் அங்கேயும் பாத்துக்கிட்டு இருக்காரு. டைலாக் எல்லாம் நல்லா பேசுவியான்னு கேட்க அந்த கெட்டப் போட்டிருக்கவரு, ஆ பேசுவேங்க சாருங்கிறாரு. உன்னை நம்பிதான் ஷார்ட்டுக்கு போறேன், புரியுதா, கன்ஃபியூஷன்லாம் கிடையாது, எதுக்கும் இன்னொரு தடவை பாத்துக்க சொல்லு, டைலாக்க ஒழுங்கா பேசணுங்கிறாரு டைரக்டர். சரி வா, எங்க சொல்லு அப்படின்னு ஒரு பேடை வச்சுட்டு அதுல இருந்து ஸ்கிரிப்டை ஒருத்தர் சொல்லி கொடுக்கிறாரு. உலகத்தில் உள்ள அண்ட சராசரத்திலும் மிகப்பெரிய பாவம் என்ன தெரியுமா அப்படின்னு அவரு சொல்ல, அடுத்து என்னமோ வருமே, ஆ நல்லவர்கள் மனதை நடுங்க வைப்பது, அடுத்து வழிய வழியன்னு அவர் சொல்லிட்டு இருக்க, வழிய வழுக்கிட்டுங்கிறாரு அவரு. இவரும் வழிய வழுக்கிட்டுன்னு சொல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர் அப்படியே போயிருங்கிறாரு. டென்ஷன் ஆகுற ஸ்கிரிப்ட் ரைட்டர், யோ வழக்கிட்டு அப்படின்னு சொல்ல, ஆ வழிய வழக்கிட்டு மானம் கெடுப்பது, தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்துறது அப்படின்னு அந்த யமன் கெட்ட போட்டவர் சொல்லிக்கிட்டு இருக்க, சூப்பரா இருக்கே, தத்துவமா இருக்குமோ அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, மறுபடியும் டைலாக்க மறந்துட்டு நட்புக்கு நட்புக்குன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படியே மண்டையில போட்டேன்னா நேத்துல இருந்து டைலாக்க படிச்சேன்னு சொன்ன இப்படி ஸ்ட்ரக் ஆகுற அப்படின்னு ஸ்கிரிப்ட் சொல்லி கொடுக்கிறவர் திட்டுறாரு. யோ ஷார்ட்ல இப்படி சொதப்புனா டைரக்டர் என்னைய திட்டுவாரியா, உடம்பு கரெக்டா இருக்குன்னு உன்னை நடிக்க கூப்பிட்டா இப்படி உளறி கொட்டுறியே, அறிவில்லையா உனக்கு, மூளையை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னு ஸ்கிரிப்ட் சொல்லி தர்றவர் திட்ட, சார் பேசுறேங்க சாருங்கிறாரு அவரு. யோ நீ எல்லாம் நடிக்க வந்துட்டு எதுக்கையா எங்க உயிரை வாங்குறீங்க அப்படின்னு அவர் திட்ட, இவர் சாரி சார்னுட்டு இருக்காரு. டைலாக்க படிச்சிட்டியா, நான் மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு இருந்த அப்படின்னு அவர் ஸ்கிரிப்ட் சொல்லி தர்றவர் திட்டிட்டு இருக்க, முத்து அதுக்கு மேல தாங்க முடியாம எழுந்தவர்கிட்ட போய், சார் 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 எதுக்கு சார் அவரை திட்டுறீங்க, ரெண்டு தடவை சொல்லி கொடுத்தீங்கன்னா அவர் சொல்ல போறாரு, அப்படிங்கிறவரு, அண்ணே அவ்வளோ பெருசெல்லாம் இல்லை, சின்னதாக தான் இருக்கு, அப்படியே பட்டுன்னு அடிச்சு விடுன்னு அப்படின்னு முத்து சொல்ல, தம்பி அடிச்சு விடுறதுக்கு இது ஒன்றும் சாதாரண வசனம் இல்லை, புராண காலத்து வசனம், நீ பேசுவியா அப்படின்னு கேக்குறாரு. சார் இந்த பேசுறதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் பயம் கிடையாதுங்க சார், நீங்க சொல்லுங்கன்னு முத்து சொல்ல, எங்க நான் சொல்றதை அப்படியே சொல்லு பாப்போங்கிறாரு ஸ்கிரிப்ட் சொல்லி தருவரு. எங்க சொல்லுங்க பாப்போம்னு முத்துவும் கேட்க, அவரு ஸ்கிரிப்ட சொல்லி கொடுக்க முத்து சீரியஸா கவனிச்சிட்டு இருக்காரு. மீனா ஒரு இடத்துல நின்னுட்டு இருக்க அங்க அருண் வர்றாரு. ஹெல்மெட்டை கழட்டிட்டு, என்ன ஏதோ முக்கியமான விஷயம்னு வர சொன்னீங்க அப்படின்னு மீனா கிட்ட கேட்க அவங்க ஆமாங்கிறாங்க. நீங்க மேரேஜுக்கு சம்மதிச்சிட்டீங்கன்னு சீதா சொன்னா ரொம்ப தேங்க்ஸுங்க, அட்லீஸ்ட் நீங்களாவது எங்களுக்காக யோசிச்சீங்களே அவரு அப்படின்னு அருண் ஆரம்பிக்க, இதோ பாருங்க அவரை பத்தி தப்பா பேசுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு மீனா கத்த அருண் ஸ்டன் ஆயிடுறாரு. இல்லைங்க அவரு அப்படின்னு அவர் ஏதோ சொல்ல வர, என் புருஷனை பத்தி என்னங்க தெரியும் உங்களுக்கு, அவரு சுயநலமா இருக்காரா? அடுத்தவங்களுக்காக மட்டும்தான் அந்த மனுஷன் யோசிப்பாரு, அவருக்காக யோசிச்சு அவருக்கு பழக்கமே இல்லை அப்படின்னு மீனா கத்து கத்துன்னு கத்துறாங்க. இல்லைங்க எங்க விஷயத்துல அவரு அப்படின்னு அருண் ஆரம்பிக்க, ஆமா அவர் இந்த விஷயத்துல அடம் பிடிக்கிறது தப்புதான், ஆனா அதுலயும் நியாயம் இருக்குல்ல, நீங்க முழுசா நல்லவர்னு சொல்லிட முடியாது அப்படின்னு மீனா கத்த ஸ்டன் ஆகுற அருண், என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு அருண் கேட்க, ஏன்னா ஏன் புருஷன்கிட்ட நியாயம் இருக்கு, எல்லா இடத்துலயும் நீங்களும் நல்லவரா நடந்துக்கல அப்படின்னு மீனா கேட்க, ஏங்க நான் என்னங்க பண்ணேன் அப்படின்னு அருண் கேட்க, தெரியாத மாதிரி கேட்காதீங்க, பிளாட்ஃபார்ம்ல கடை போட்டிருந்த ஒரு வயசான தாத்தா பாட்டியை தள்ளி விட்டு காயம் பட வச்சீங்க, என் புருஷனை பார்க்கும் போதெல்லாம் அவர் மேல ஏதாவது ஒரு கேஸ் போட்டீங்க, அவர் மேல தப்பில்லைன்னு தெரிஞ்சும் அவர் லைசன்ஸை கேன்சல் பண்ணீங்க, அவ்வளவு ஏங்க அன்னைக்கு ஒரு திருடனை பிடிக்க அவர் உங்களுக்கு அவ்வளவு உதவி பண்ணியிருக்காரு, அவர் பேரை நீங்க வெளியே சொல்லவே இல்லை, இவ்வளவு தப்பு பண்ண நீங்க தப்பானவர்னு ஏன் புருஷன் சொல்றது சரிதானே, இவ்வளவு பண்ணினது நீங்க, என் தங்கச்சி ஒரு தப்பான ஆளை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு அவர் நினைக்கிறது தப்பா? அவரு சுயநலவாதியா உங்களுக்கு? அவரை பத்தி பேசக்கூட உங்களுக்கெல்லாம் எந்த தகுதியுமே இல்லை அப்படின்னு மீனா பயங்கரமா கத்தி விட்டுறாங்க. இப்ப என்ன திட்டுதான் இங்க வர சொன்னீங்களான்னு அருண் கேட்க மீனா பாத்துட்டு இருக்காங்க. அப்ப உண்மையாவே நீங்க எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கலையா அப்படின்னு அருண் கேட்க, எனக்கு அப்படி பேச்ச மாத்தி பேசுற வழக்கம்லாம் இல்ல, சீதாவை நீங்க கல்யாணம் பண்ணிக்க நான் சரின்னு சொன்னது உண்மைதான் அப்படின்னு கோவமா பேசிட்டு இருக்க மீனா கொஞ்சம் குரலை குறைச்சி, என் புருஷனுக்கு தெரியாம இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணினதில்ல, எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் அவர் எவ்வளவோ பண்ணியிருக்காரு, நான் இன்னைக்கு சொந்தமா ஒரு வேலை செஞ்சு கௌரவமா நிக்கிறேன்னா அதுக்கு காரணமே என் புருஷன்தான், அவர் இல்லாம நான் இல்ல, உங்களை அவருக்கு பிடிக்கல. சொல்ல போனா உங்களை முழுசா நல்லவரா ஏத்துக்க எனக்கே மனசு வரல அப்படின்னு மீனா சொல்ல அருண் திகைச்சு போய் பாக்குறாரு. என் தங்கச்சி மட்டும் உங்களை விரும்பாம இருந்து நீங்க வந்து அவளை பொண்ணு கேட்டிருந்தா எந்த ஜென்மத்திலையும் நான் சரின்னு சொல்லியிருக்க மாட்டேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என் தங்கச்சியும் உங்களை விரும்பிட்டா. அது மட்டும் இல்ல, என் அப்பா இருந்திருந்தா எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருப்பாருன்னு சொன்னா. என் அப்பா என் தம்பி தங்கச்சிய பாத்துக்கணும்னு எப்பவும் என்கிட்ட தான் சொல்லுவாரு. சீதாவோட மனசுல இப்படி ஒரு எண்ணம் வந்துருச்சு. அப்பா இல்லாத குறைய அவ முத தடவையா உணர்ந்திருக்கா. கண்டிப்பா அவளை வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சு அவ சந்தோஷமா இருக்க மாட்டா. அவ மனசுல இப்படி ஒரு குறை வந்துருச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் உங்க கல்யாணத்துக்கு நான் சம்மதம் சொன்னேன். அத உங்ககிட்ட தெளிவா சொல்றதுக்கு தான் நான் வர சொன்னேன் அப்படின்னு மீனா சொல்ல, என் மேல கோவமா இருக்கீங்கன்னு தெரியுது, ஆனா நான் உண்மையிலேயே சீதாவை லவ் பண்றேங்க, அவ இல்லாம எனக்கு லைஃபே இல்லைங்கிறாரு அருண். அது உண்மையா இருந்தா நல்லதுதான். நீங்க உங்க வேலையிலையும் வெளியிலையும் எப்படி வேணா இருங்க, அது உங்க இஷ்டம். ஆனா சீதா விஷயத்திலையும் அப்படி அதிகாரத்தோட நடந்துக்கலான்னு நினைச்சிடாதீங்க. அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். அவளுக்கு நல்ல புருஷனா நல்ல வாழ்க்கை துணையா இருந்து அவளுக்கு எல்லா விதத்திலையும் ஆதரவா இருந்து அவளை நல்லா பாத்துக்குவீங்கன்னு நம்புறேன் அப்படின்னு மீனா சொல்ல, அதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். நான் கண்டிப்பா சீதாவை என் உயிரா பாத்துக்குவேங்க. உங்க குடும்பத்தை என் குடும்பமா தான் நான் பாப்பேன். என்ன நம்புங்கிறாரு அருண். கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க. என் புருஷனுக்கு தெரியாம இதை செய்யறேனேன்னு ஒவ்வொரு நிமிஷமும் குற்ற உணர்ச்சி என்னை கொன்னுகிட்டு இருக்கு. இருந்தாலும் என் தங்கச்சிக்காக இதை பண்றேன். அதுக்காக என் புருஷனை நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னுலாம் ஒன்னும் நினைக்க வேண்டாம். சீதாவுக்காக மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சேன். அவரோட மரியாதைக்கு உங்களால ஏதாவது கலங்கம் வந்துச்சு நான் யாரு என்னன்னுலாம் பார்க்க மாட்டேன். இதையும் மனசுல வச்சுக்கோங்க அப்படின்னு மிரட்டலா சொல்லிட்டு மீனா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் பொழுது விடியுது. மனோஜ் ரெடி ஆகுறாரு ஷோரூமுக்கு. ரோகிணி ரெடியாகி நிக்கிறாங்க. ஆனா அவங்க ஏதோ யோசனையா வேற பக்கம் திரும்பி நிக்க அதை பாக்குற மனோஜ், ரோஹிணி எனக்கு சாமியார் சொன்னதுல அம்மாவுக்கு பெருசா நம்பிக்கை இல்லையோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஏன்னு ரோஹிணி கேக்குறாங்க. அவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படிதானே இருக்கு அப்படின்னு மனோஜ் கேட்க, அப்படிலாம் இல்ல மனோஜ், ஆன்ட்டிக்கு இந்த சாமியாரு மந்திரம் மாந்திரீகம் இதுல எல்லாம் நம்பிக்கை ஜாஸ்தியா இருக்கு. அவங்க பெருசா வெளியில காட்டிக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். ஆனா மனசுக்குள்ள சாமியார் சொன்னதை பத்தி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, அப்படியா சொல்றேன்னு மனோஜ் கேக்குறாரு. சாமியாரு எங்க அம்மாவை சிவப்பு கலர் புடவை தான் கட்ட சொன்னாரு, இப்ப அவங்க கட்டி இருக்காங்களான்னு பாப்போம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, கண்டிப்பா சிவப்பு கலர் புடவை தான் கட்டியிருப்பாங்க. ஏன் தெரியுமா, ஆன்ட்டி கண்டிப்பா உங்க அப்பா பேச்ச கூட அவ்வளவா கேட்க மாட்டாங்க. ஆனா சாமியார் சொன்னா கண்டிப்பா கேட்பாங்க. நீ வேணா பாரு, ஆன்ட்டி சிவப்பு கலர் புடவை தான் கட்டியிருப்பாங்க அப்படின்னு ரோகிணி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, வான்னு மனோஜ் வெளியே கூட்டிட்டு போறாரு. மனோஜ் கதவை திறக்க ரோகிணியும் பின்னாடி நின்னு பாக்குறாங்க.
விஜயா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு திரும்புறாங்க. அவங்க ரெட் கலர்ல வேற ஒரு சாரி கட்டி இருக்காங்க. அதை பாக்குற மனோஜ் பாத்தியா அப்படின்னு ரோஹிணி திரும்பி பாக்குறாரு. விஜயா ஹாட் பாக்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு திறந்து பாத்துட்டு இருக்காங்க. மறுபடியும் கதவை சாத்துற மனோஜ், என்னமோ சொன்ன, கண்டிப்பா சிவப்பு கலர் புடவை தான் கட்டுவாங்கன்னு, இப்ப பாத்தியா வேற புடவை கட்டி இருக்காங்க. அம்மா சாமியார் சொன்னதை பெருசா எடுத்துக்கலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, மனோஜ் ஆன்ட்டி அதை யோசிக்காமலாம் இருக்க மாட்டாங்க, ஆனா என்னன்னு தெரியலையே, சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ரோஹிணி யோசிக்க ஆரம்பிக்க மனோஜ் பெட்ல உட்கார்ந்துக்கிறாரு. மனோஜ் வாடா சாப்பிடலான்னு விஜயாவோட குரல் கேக்குது. இதோ வரேமா அப்படிங்கிறவர் ரோஹிணி வா போலான்னு கூப்பிடுறாரு. இல்ல நான் வந்தா ஆன்ட்டி ஏதாவது சொல்லுவாங்கன்னு ரோஹிணி சொல்ல, அட பாத்துக்கலாம் வான்னு மனோஜ் போக ரோஹிணியை தயங்கிக்கிட்டே போறாங்க. ரவி ஸ்ருதி ரெண்டு பேரும் வந்து சாப்பிட உட்கார்றாங்க. மனோஜ் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ரோஹிணி ஒரு சேரை உட்கார்றதுக்காக இழுக்க, ஏய் என்ன நீ இங்க வந்து உட்கார்றன்னு விஜயா அதிகாரமா கேக்குறாங்க. இல்லம்மா அவளும் சாப்பிடணும்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதெல்லாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், ஏய் மீனா கூட சேர்ந்து நீயும் பரிமாறு அப்படின்னு விஜயா சொல்ல ரோஹிணியோட முகம் சுண்டி போயிடுது. மீனா பரிமாறிட்டு இருக்க இவங்களும் ஒரு ஹாட் பாக்ஸ ஓபன் பண்றாங்க. மீனா ஹாட் பாக்ஸ்ல இருந்து விஜயா தட்டுல தோசையை வச்சுட்டு அடுத்து ரவி கிட்ட வர, ஏய் நேத்தும் தோசை செஞ்ச இன்னைக்கும் தோசை சுட்டிருக்கிற அப்படின்னு கேட்க, இல்லத்த நேத்து பண்ணினது அரிசி மாவு தோசை, இன்னைக்கு கோதுமை மாவு தோசை அத்த அப்படின்னு மீனா சொல்ல, எதுவா இருந்தா என்ன, தோசை தோசை தானே அப்படின்னு விஜயா கேட்க, கோதுமை மாவு தோசை வாரத்துல ஒரு நாள் சாப்பிடுறது நல்லது தானே டாக்டர் சொல்லியிருக்காங்க அத்த அப்படின்னு சொல்லிக்கிட்டே மீனா சாம்பார் ஊத்த, எந்த டாக்டரு என்கிட்ட எதுவும் சொல்லலையே அப்படின்னு விஜயா கேட்க, இல்ல நான் நெட்ல வீடியோல பார்த்தேங்கிறாங்க மீனா. ஆமாமா சுகர் இருக்கிறவங்கன்னு ரவி ஏதோ சொல்ல வர, ஏய் எனக்கு சுகர்லாம் எதுவும் இல்லடா, இந்த வீட்டுல 2 கிலோ சர்க்கரை அதிகமா வாங்குறதுக்கு காரணமே நான் தான், அதிகமா போட்டு சாப்பிடுவேன், எனக்கு மனசுல எந்த கவலையும் இல்ல, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கல, அதனால சுகர் எதுவும் எனக்கு இல்லைங்கிறாங்க விஜயா. ஆன்டி வேர்ல்டு முழுக்க மொத்த பாப்புலேஷன்ல 10% மேல சுகர் இருக்கிறவங்க தானா, அப்ப அவங்கெல்லாம் என்ன கெட்டவங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆன்டி, சுகர் யாருக்கு வேணா எப்ப வேணா வரும், உங்களுக்கு கூட வர சான்ஸ் இருக்குன்னு ஸ்ருதி சாதாரணமா சொல்ல, ஏய் நீ வேற அப்படின்னு ரவி பயத்தோட ஸ்ருதியை பாக்குறாரு. ஸ்ருதி போடா அப்படிங்கிற மாதிரி வாயை முடிக்கிறாங்க. விஜயா ஸ்ருதியை பார்க்க, இவங்க அடங்க மாட்டாங்கன்னு நினைக்கிற ஸ்ருதி, சோ இப்பவே இந்த மாதிரி சாப்பிட்டு சுகர் வராம பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிக்க, இந்த போன் வந்ததே தப்பாயிடுச்சு, எல்லாரும் டாக்டர் ஆயிட்டீங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஸ்ருதி சாப்பிடுறத விட்டு விஜயாவை பார்க்க, என்ன ஏமா பாக்குற, நீ சாப்பிடுமாங்கிறாங்க விஜயா. அவங்க முதல் வாய் கையில எடுத்து வாயில வைக்க போக வெளியே யாரோ பயங்கரமா சிரிக்கிற சத்தம் கேக்குது. கையில இருக்க தோசை நழுவி மறுபடியும் தட்டிலேயே விழுந்துடுது. என்ன சிரிப்பு சத்தம் கேக்குது அப்படின்னு விஜயா கொஞ்சம் மிரட்சியா பாக்குறாங்க. இப்போ சிரிப்பு சத்தம் இன்னும் பயங்கரமா பக்கமா கேட்க விஜயா திகைச்சு போய் அப்படியே திரும்பி பாக்குறாங்க.
இப்போ அந்த சிரிப்பு சத்தம் இன்னும் அதிகமா கேட்க விஜயா பயத்தோட அப்படியே திரும்பி எல்லாரையும் பாக்குறாங்க. அவங்க முகம் மாறுறத ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க ரோஹிணி. சிரிப்பு சத்தம் அதிகமாயிக்கிட்டே போக விஜயா ரொம்ப பயத்தோட திரும்பி பாக்குறாங்க. அப்போ கையில கதையோட பயங்கரமா சிரிச்சுக்கிட்டே உள்ளர ஒருத்தர் வர்றாரு. தோல்ல இருக்க கதையை எடுத்து தரையில தட்டிட்டு இன்னும் கையை நீட்டி விஜயாவை பார்த்து சிரிக்க விஜயா ரொம்பவே பயந்துடுறாங்க. ஏய், உங்க எல்லார் கண்ணுக்கும் ஒரு ஆள் தெரியுறாருல்ல அப்படின்னு விஜயா கேட்க, நல்லாவே தெரியுதுமாங்கிறாரு மனோஜும் பயத்தோட. எச்சில் விழுங்கிட்டு யார் நீனு விஜயா கேட்க, இன்னும் ஹஹஹான்னு சிரிச்சுட்டு நான் தான் யமன் அப்படின்னு தரையில குத்தின கதாயுதத்தை எடுத்து மறுபடி தோல்ல வச்சுக்கிறாரு. விஜயா இப்ப ரொம்பவே பயந்து போக மத்த எல்லாரும் கூட பயத்துல எழுந்து நிக்கிறாங்க. மனோஜ் ரோஹிணி பின்னாடி போய் ஒளிஞ்சிக்க யமனான்னு கேக்குறாங்க விஜயா. ஆமா யம தர்மன் ஹாஹாஹா மறுபடி பயங்கரமா சிரிக்கிறாரு முத்து. விஜயா குடுகுடுன்னு ஓடி போய் செவுத்து பக்கம் மறைஞ்சிக்கிறாங்க. கொஞ்சமா தலையை மட்டும் நீட்டி நீ எதுக்கு வந்தன்னு கேக்குறாங்க. யமன் எதற்கு வருவான்? வீட்டுக்கு சிலிண்டர் போடவா? உயிரை எடுக்கத்தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல ரொம்பவே பயந்து ஒடுங்கி போறாங்க விஜயா. ரோஹிணி அவங்க பக்கத்துல வர கூடவே மனோஜும் வந்து ஒளிஞ்சிக்கிறாரு. மறுபடியும் ஹஹஹான்னு சிரிச்சிட்டு இருக்க, உயிரா எதுக்கு அப்படின்னு விஜயா கேட்டுட்டு இருக்க, முத்து பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்க, மீனா, ரவி, ஸ்ருதி மூணு பேரும் ஆராய்ச்சி பார்வையா பார்த்துட்டு இருக்காங்க அவரை. நல்லவர் மனதை நடுங்க வைப்பது, வலிய வழக்கிட்டு மானம் கெடுப்பது, தானம் கொடுப்போரை தடுத்து நிற்பது, நட்புக்கு வஞ்சகம் செய்வது, ஏழைகளின் வயிறு எரிய செய்வது. ஹஹஹான்னு பயங்கரமா சிரிக்கிறாரு. ஷெட்டில் எப்படி பேசினாரோ இங்க டைலாக்க நல்லா பேசுறாரு முத்து அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இங்க வர விஜயா அங்கிருந்து ஒளிஞ்சு வேற இடத்துக்கு ஓட போறாங்க. இதற்கெல்லாம் கணக்கு தீர்க்க பாசக்கயிறை வீசி உயிரை எடுக்க வந்தேன் அப்படின்னு அவர் கையில இருக்க கயிறு கருப்பு கயிறை காமிக்க விஜயா பயந்து போய் சாமி ரூம்குள்ள ஓட பாக்குறாங்க. கதையை வச்சு அந்த வழியை தடுத்துடுறாரு முத்து. பூஜை அறைக்குள் சென்று தப்பி செல்ல பார்க்கிறாயா அப்படின்னு யமன் உருவத்துல இருக்க முத்து கேட்க, இல்ல ஐயோ அந்த சாமியார் சொன்ன மாதிரி நீங்க உண்மையிலேயே வந்துட்டீங்களா அப்படின்னு விஜயா நடுங்கிட்டு இருக்க, முத்து ஒரு ஒரு ஸ்டெப்பா அவங்க பக்கமா வர, ஐயோ வராதீங்க வராதீங்க கிட்ட வராதீங்கன்னு கத்த, வந்து விட்டேன், ஒரு முறை வாசலுக்குள் வந்துவிட்டால் ஒரு உயிரையாவது எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு முத்து தோல்ல கதாயுதத்தை தூக்கி வச்சுட்டு கையில இருக்க கயிறை வீசி சொல்ல விஜயா பயந்து நடுங்கி ஒரு ஓரமா நிக்க, யமன் சார் வந்தா உயிரை எடுக்காம போக மாட்டீங்களா அப்படின்னு பயத்தோட கேட்க, எடுக்காமல் போனால் என் உயிரை கணக்கு கேட்டு எடுப்பான் அப்படின்னு முத்து சொல்ல, என்னது அப்படின்னு பயத்தோட கேக்குறாங்க விஜயா. இல்லை அப்படின்னு சமாளிச்சுக்கிறவரு, உன் உயிரை எடுத்தே ஆக வேண்டும், உயிர் எந்த வாசல் வழியாக செல்ல வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்வேன் ஹஹான்னு அவர் சிரிக்க நமக்கே கொஞ்சம் இப்ப பயமா தான் தெரியுது. ரொம்பவே சிரிச்சிட்டு, பழி பாவம் செய்தவருக்கு மலவாசல் வழியாக உயிர் பிரியும், நேரடியாக நரகத்திற்கு கூட்டிச் செல்லும், ரிட்டர்ன் பாலிசி எல்லாம் இல்லை, அப்படியே ரிட்டர்ன் வந்தாலும் நல்ல வாழ்க்கைக்கெல்லாம் கேரண்டி இல்லை அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க, அதை ஏன் என்கிட்ட சொல்றீங்கன்னு விஜயா கேக்குறாங்க. யார் உயிரை எடுக்க வந்தேனோ அவரிடம் சொல்லித்தானே ஆக வேண்டும், சார்ட் போட்டு செய்வது தெரியுமா?
பாவம் செய்தவருக்கு நீர் வழியாக உயிர் பிரியும். அந்த உயிருக்கு மறுபிறவியில் சில மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பயங்கரமா சிரிக்கிறாரு. இவ்வாறு நாபி, செவி, கண், வாய் என்று பல வாசல் உண்டு. சிவ யோகப்படி தனக்கு கொடுக்கப்பட்ட கர்மங்களை நல்லபடியாக முடித்து பல காலங்களாக பழகிய யோக பயிற்சியை துணை கொண்டு சுழு முனை நாடி வழியாக பிராணனை மேல் எழுப்பி பிரம்மாண்ட வாயிலை திறந்து கபாலம் வழியாக உச்சியை திறந்து உயிர் உயர உயர ஒளிமயமாக உச்சி வாசல் ஊடாக செல்லும். அவ்வாறு சென்ற உயிர் மீண்டும் பிறவாது அப்படின்னு முத்து டைலாக் சொல்லிட்டு இருக்க திடீர்னு கைத்தட்டுற சத்தம் கேக்குது. முத்து அங்க பாத்துட்டு இருக்க டக்குன்னு கைத்தட்டிட்டு இருக்க ஸ்ருதியோட கையை பிடிச்சிட்டு, ஏய் என்ன எமனுக்கு பார்த்து கைத்தட்டிட்டு இருக்கிற அப்படின்னு ரவி பயத்தோட கேட்க, ஏய் இவ்வளவு லென்த்தியான டைலாக் பேசினார்ல அப்படின்னு ஸ்ருதி ஜாலியா சொல்ல ரவி திகைச்சு போய் பாக்குறாரு. உனக்கு எந்த வாசல் சொல் ஹஹஹா அப்படின்னு விஜயாவை பார்த்து சிரிக்கிறாரு முத்து. விஜயா பயத்தோட பின்னாடியே போய்கிட்டே, வேணா என்னைய விட்டுரு, என்னை விட்டுரு, விட்டுரு, ஏங்க இங்க வாங்க, எம்மை என்ன பிடிக்க வந்திருக்கு, ஏங்க வாங்க சீக்கிரம்னு கத்திக்கிட்டே பின்னாடி நடக்க அப்போ வாக்கிங் முடிச்சுட்டு வர்ற அண்ணாமலை இதை பார்த்துட்டு செருப்பை கழட்டிட்டு உள்ளர வர போறாரு. என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, ஏங்க உள்ளர வாங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க, உன்னை பிடிக்காமல் நான் செல்ல மாட்டேன் ஹா ஹா அப்படின்னு கருப்பு கயிறை காட்டிட்டு நிக்கிறாரு முத்து. விஜயா அச்சச்சோ அச்சச்சோன்னு நடுங்கிக்கிட்டு இருக்க முத்து விஜயா முன்னாடி கையை நீட்டி கயிறையும் கையையும் நீட்டிக்கிட்டு அசால்ட்டா சிரிச்சிட்டு இருக்க, டேய் முத்து என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்க திகச்சு பயத்துல இருந்த எல்லாரும் அப்படியே பாக்குறாங்க. அப்பதான் விஜயா கொஞ்சம் பக்கத்துல முகத்தை வச்சு ஏற இறங்க பாக்குறாங்க முத்துவ. முத்துவும் அம்மாவோட முகத்துக்கிட்ட கொண்டு போய் முகத்தை வச்சுட்டு உத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.